ரொம்பவும் புத்திசாலித்தனமாக யோசிக்கிற தெனாலிராமனுடைய கதைகளில் ஒரு கதையை இப்போ பார்க்கலாமா? நீர் இறைத்த திருடர்கள் தான் இப்போ பார்க்க போகிறோம். விஜயநகர ஆட்சியில் பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து பருவமழை வராமல் போயிட்டனால நாட்டில் வந்து பஞ்சம் ஏற்பட்டுடுச்சு. ஒரு நாட்டிலே பார்த்தீங்கன்னா நீர் வளம் இருந்துச்சுன்னா தான் வந்து ரொம்ப செழிப்பாக இருக்க முடியும். நீர் வளம் இல்லாதனால எல்லார்கிட்டையுமே வந்து தட்டுப்பாடு இருக்கிறனால பஞ்சம் ஏற்பட்டுடுச்சு. நம்ம தெனாலிராமனுடைய கிணத்துலையும் பார்த்தீங்கன்னா நீர் வந்து குறைவாக தான் இருந்துச்சு. அவரும் ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருந்தார். செடி மரத்துக்கெல்லாமே வந்து தண்ணி இறைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தார். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா தன்னோட தோட்டத்தில் வந்து ஒரு நாலு பேர் வந்து ஒளிஞ்சிட்டு இருக்கிறத வந்து தெனாலிராமன் வந்து உணர்றாரு. உடனே வேகமாக வந்து அவர் தன்னோட வீட்டுக்குள்ளே போயிட்டு தன்னோட மனைவி கிட்ட வந்து சத்தமாக பேசுறாரு. இந்த மாதிரி நாட்டில் வந்து பஞ்சம் வர ஆரம்பிச்சிருச்சு, அதனால வந்து திருடர்களோட தொல்லை அதிகமாயிடுச்சு, அதனால உங்ககிட்ட இருக்கிற நகை பணம் எல்லாமே என்கிட்ட கூட நம்ம பத்திரமா ஒரு பெட்டியில் போட்டு நம்மளோட கிணத்துக்குள்ளே போட்டு வச்சிடலாம், பஞ்சம்லாம் தீர்ந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து அந்த நகை பெட்டியை வந்து திரும்பி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மனைவி கிட்ட சத்தமாக சொல்கிறாரு. உடனே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரகசியமாக வந்து இந்த மாதிரி நம்மளோட கெ இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா திருடர்கள் இருக்கிறாங்க, அவங்க வந்து நம்மளுடைய நகைகள்லாம் கொள்ளடிக்க வாய்ப்புகள் இருக்குது, அவங்கள ஏமாத்துறதுக்காக வந்து நம்ம என்ன பண்ணலாம், இந்த நகைப்பெட்டிக்குள்ளே வந்து கல் மண்ணெல்லாம் போட்டுட்டு ரொம்ப வெயிட்டாக கொண்டு வராங்க. அந்த நகைப்பெட்டியை வந்து தொப்புன்னு வந்து தன்னுடைய கிணத்துலையும் போட்டுடுறாங்க. அதை பார்த்து திருடர்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. நம்மளோட வேலையை வந்து இவன் வந்து ரொம்ப சுலபமாக்கிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு போயிட்டு கிணத்தை போய் எட்டி பார்க்குறாங்க. கிணத்தை எட்டி பார்க்கும்போது வந்து அவங்களுக்குள்ள வந்து பயம் வந்துருச்சு. இதுக்குள்ளே இறங்கினா ஏதாச்சும் ஆயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறமா யோசிச்சு, சரி நம்ம இதில் வந்து நீர் வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்குது, நம்ம நீரை வந்து வெளியே எடுக்கிறது மூலயமா வந்து ஈஸியாக நகைப்பெட்டியை நம்ம எடுத்துடலாம், நமக்கும் வந்து எந்த அபாயமும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு நீர் இறைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளோட தெனாலிராமன் பார்த்தீங்கன்னா தன்னோட தோட்டத்து வழியாக போகாமல் வேற ஒருத்தரோட தோட்டத்து வழியாக வந்து தன்னோட தோட்டத்துக்கெல்லாம் வந்து கால்வாய் வந்து வெட்டி விட்டுட்டு இருக்காரு. தண்ணியும் பார்த்தீங்கன்னா மரம் செடி எல்லாத்துக்குமே வந்து அந்த கால்வாய் வழியாக வந்து போக ஆரம்பிச்சிருச்சு. இப்படியே நடக்க நடக்க விடியவும் ஆரம்பிச்சிருச்சு. சரி திருடர்கள் வந்து விடிய ஆரம்பிச்சிருச்சு, இன்னைக்கு அப்படியே விட்டுடலாம், மறுபடியும் நாளைக்கு நைட்டு நம்ம வந்துட்டு இந்த நகைப்பெட்டியை வந்து நம்ம கண்டிப்பாக கொண்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிறாங்க. உடனே தெனாலிராமன் வந்துட்டு, நாளைக்கெல்லாம் வேண்டாம்ப்பா, இப்போ இறைச்சிருக்கிற தண்ணியை மூணு நாள் வரைக்கும் நம்ம மரம் செடிக்கு வந்து போதுமானதாக தான் இருக்கும், மூணு நாள் கழிச்சு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருடர்கள்ட்ட வந்து தெனாலிராமன் சொல்கிறாரு. திடீர்னு திருடர்களுக்கெல்லாம் வந்து ஒன்றுமே புரியல. திருட வந்த நம்மளையே வந்து ஏமாற்றி வேலை வாங்கிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு தெனாலிராமனுடைய அறிவை கண்டு வந்து ரொம்ப வியந்து போகிறாங்க. அதே சமயத்தில் வந்து பயம் வந்துருச்சு, நம்மளை பிடிச்சிட்டு ஏதாச்சும் செஞ்சிருவாங்களோன்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்காம ஒரே ஓட்டை பிடிச்சி ஓடிட்டாங்க. புத்திசாலித்தனமாக யோசிக்கிற நம்ம தெனாலிராமனுடைய கதைகளை வந்து இனி தொடர்ந்து நம்ம பார்க்கலாம்.
ரே.